ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இன்றைக்கி மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஹார்பர் பீச்சு தான் போனேன். அங்கே இன்றைக்கி ஏலம் விடுற இடத்துல வாங்கலை, நேராக போட்லேயே போய் வாங்கினேன். போட்டில் கொஞ்சம் நம்ம கேட்டோன்னா அவங்க ஒரு விலைக்கு தருவாங்க, நல்லா சௌரியமாக இருக்கும். வாங்க என்னென்ன மீன்லான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நெத்திலி மீன் வாங்கினேன். இந்த பாருங்கள், ஓரளவுக்கு இந்த சைஸ் நெத்திலியும் இருக்குது, இந்த மாதிரி குட்டி குட்டி நெத்திலியும் இருக்குது. இதில் குட்டி சாலை பாருங்கள். அப்புறம் இந்த கோலா மீனா, இதை கோலா மீன்பாங்க. உங்கள் ஊரில் இந்த மீனுக்கு என்ன பேருன்னு சொல்லுங்கள். இது கொஞ்சம் கிடக்குது உள்ள. இது வெங்கட மீன், கோலா மீன் கொஞ்சம் கிடக்குது. இவ்வளோ மீன் தாங்க, நூறுரூபான்னு தான் வாங்கினேங்க. ரொம்ப மலிவு தான். இப்போ தடைக்காலம் வேறு. இவ்வளோ மீனே நூறுரூபான்னு வாங்கிட்டு வந்தேன். எங்கள் ஊர் தூத்துக்குடியில் இந்த மீன் விலை குறைவா அதிகமானு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், பெரிய நெத்திலையும் கிடக்குது பாருங்கள், நல்லா பெருசு இருக்குது பற்றிலாம் நிறையா.
நல்லா பெருசாக இருக்குது. ம்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஒவ்வொரு போட்டாக நம்ம ஃபிஷ்ஷிங் அந்த பீச் பக்கம் வருது பாருங்கள். காலையில் கரெக்டாக ஒரு எட்டரைக்கு மேலே அங்கே வர ஆரம்பிச்சிரும். நம்ம மீன் வாங்கினா போட்லேயே நேரடியாக போய் வாங்கிடலாம். உயிருள்ள மீனாக இருக்குங்க. பாருங்கள், அவங்க வீட்டாட்களை வச்சு எடுத்து கொண்டு போகிறாங்க. ஒவ்வொருத்தராக கூட கூடயே எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்கள். இதை கருவாடுக்கு கொண்டு போடுவாங்க. இந்த மீனை தான் கருவாடு போட்டு காய போடும்போது அவங்களுக்கு லாபம் கிடைக்கும். நாமளும் இதில் தான் இன்றைக்கி மீன் வாங்கிட்டு வர போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ மீனும் ரெண்டு கிலோ இருந்ததுங்க. நல்ல நூறுரூபாய்க்கு ரெண்டு கிலோ மீன்னா நல்ல போடு தான் தடை காலத்துலேயும். இதை வாங்கி நான் பொரித்து குழம்பு வச்சு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பை பாய்.